காலையிலையும் சரி, ஒரு ஈவினிங்க்கும் சரி, இல்லை நைட்டுக்கும் சரி, நம்ம வந்து சோர்வாக இருக்கிறோமா, காஃபி டீயே குடிச்சு போர் அடிக்குதா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த ஒரு ஹெல்த் மிக்ஸ் வச்சுட்டு நல்லா அருமையாக இன்ஸ்டண்ட்டாக, அதாவது பாலை காய்ச்சிட்டு அதில் ஒரு ஸ்பூன் போட்டு கலக்கி டபக்குன்னு அப்படியே குடிக்கிற மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். இப்போ வந்து இதை பாதாம் மிக்ஸ் அப்படிங்கிறதுனால பாதாம் தான் இதோட ஹீரோவே. பாருங்க, முந்திரியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் குவாலிட்டி தான் இது. அதனால் நல்லாயிருக்கும், நல்லா தெளிவாக பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் பிஸ்தா இதெல்லாமே பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். நல்லா பெருசு பெருசாக எப்படி இருக்குது பாருங்கள். அது மாதிரி பாதாமும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். எதுவுமே சொத்தையெல்லாம் எதுவுமே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு டம்ளர் அளவுக்கு பாதாம் எடுத்துக்கோங்க. இதை நல்லா வறுத்துக்கணும். நெய் எண்ணெய் எதுவுமே ஊற்றக்கூடாது, வெறும் சட்டிலேயே வறுத்துக்கணும். இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருத்து போயிடும். கருத்து போயிடுச்சுன்னா என்ன ஆகும், தீஞ்ச வாசம் வந்துடும். அப்போ வந்து உள்ளுக்குள்ளே வேகாது, அதாவது வறுக்க வறுபடாது, மேலே மட்டுமே தீஞ்சு போன மாதிரி இருக்கும். உங்களோட பாதாம் மிக்ஸே வந்து டேஸ்ட் வந்து கெட்டு போயிடும், பிள்ளைங்க குடிக்க மாட்டாங்க. அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வருங்க. பொறுமை எந்த அளவுக்கு பொறுமையாக நீங்கள் வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் பாதாம் மிக்ஸ் வந்து நல்ல டேஸ்ட் கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து மூணு மாதத்துக்கு வச்சுக்க போகிறது அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து பொறுமையாக வறுத்துக்கலாம். ஒரு நாள் கஷ்டப்பட்டால் போதும், மூணு மாதத்துக்கு ஜாலியாக இருக்கலாம். பாருங்கள், எவ்வளோ உப்பெல்லாம் வந்திருக்கு பாருங்கள்.
இந்த மாதிரி பட்டு பட்டுன்னு சவுண்டு வரணும். இதில் அரை கப் அளவுக்கு பிஸ்தா எடுத்துக்கலாம். பிஸ்தா வந்து உப்பு போட்டு வறுத்ததெல்லாம் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் இதில் போட்டுறாதீங்க. போட்டிங்கன்னா பாலில் போட்டு நம்ம குடிக்கும் போது பால் திரிஞ்சு போயிடும். இதுவுமே வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். பாருங்க, அரை கப் அளவுக்கு முந்திரி பருப்பு. இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும் அடுப்பை. இதில் வந்து உடச்ச முந்திரி பருப்பு இருந்தாலும் வாங்கிக்கோங்க. கொஞ்சம் பொடி பொடியாகவும் இருக்கும் கடைங்கள்லாம், அந்த மாதிரி இருந்தால் கூட வாங்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். பாருங்கள், இதில் ஒரு பன்னெண்டு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வறுக்க வேண்டிய பொருட்கள் இவ்வளோ தான். பாருங்கள், இப்போ இந்த இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நான் எவ்வளோ சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா கல்கண்டு ஒன்றே கால் கப் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் இது பனங்கல்கண்டு இருக்குது. இது உங்கள் ஏரியாவில் கிடைக்குன்னா நீங்கள் வாங்கி போட்டுக்கோங்க. இதுவுமே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது பாலில் போட்டு குடிக்கும் போது திரிஞ்செல்லாம் போகாது, நல்லாயிருக்கும். அதாவது பாதாம் மிக்ஸ் அப்படிங்கிறது வந்து நல்லா வந்து ஒரு எல்லோ கலரில் இருக்கும். அந்த கலர் கொடுக்கறதுக்கு நம்ம வந்து கலர்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கு பதில் ரொம்ப நிறைய சேர்த்துட்டிங்கன்னா மஞ்சள் வாசம் வந்துடும், அதனால் ரொம்ப சேர்க்க வேண்டாம். இதிலே வந்து ஒரு பன்னெண்டு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் வறுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாதாம் மிக்ஸுக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ, அது சேர்த்துக்குவோம். இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் எப்படி அரைக்கலாங்கிறத நான் சொல்கிறேன். பாருங்கள், ப்ரௌன் சுகர் அப்படிங்கிறது இந்த மாதிரி இருக்கும். இது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரைக்கு அதாவது கல்கண்டுக்கு பதில் ப்ரௌன் சுகர் சேர்க்கலாம். இது வந்து பாலிஷ் பண்ணாத சர்க்கரைன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், இப்போ நான் சொன்ன மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு பால் பவுட்ரு எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்து இந்த அளவுக்கு போடும் போது அதுவும் சேர்க்கும் போது என்னென்னா நீங்கள் பாலே போட வேண்டாம், சுடுதண்ணி ஊற்றினாலே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் பால் போட்டு குடிக்கும் போது இன்னும் டேஸ்ட் சும்மா அட்டகாசமாக இருக்கும். இந்த இது கம்பெனி பார்த்தீங்கன்னா ஹட்சன் வாங்கினாலும் வாங்குங்க, ஆவின் வாங்கினாலும் அமுல் அமுல்யா அதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, எது உங்கள் ஏரியாவில் கிடைக்குமோ வாங்கி போட்டுக்கோங்க. இப்போ இதுதான் நான் வந்து ஹெல்த் மிக்ஸ் செய்யறதுக்கு நான் பயன்படுத்திய பொருட்கள். இப்போ இதை வச்சுட்டு நம்ம வந்து எப்படி அரைக்கலாம், எப்படி ஸ்டோர் பண்ணலான்றதையும் காமிச்சிடுறேன். இதை வந்து பொறுத்த வரைக்கும் இது நல்லா வந்து முந்திரி பாதாம் பிஸ்தாலாம் நல்லா ஆறணும். ஆறாமல் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இந்த மிக்சி சூட்லேயும் இது சூடாக இருக்கும் போது என்னாகும், இதுலேருந்து ஆயில் வரும். ஆயில் வரும்போது உங்களுக்கு பவுடர் மாதிரி வராது. நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க, ஐயோ இந்த மாதிரி ஆயில் வந்துருச்சு அப்படின்ட்டு. அது மாதிரியே அரைக்கும் போதும் வந்து என்ன பண்ணுங்கள், பல்ஸில் போட்டு போட்டு அரைங்க. ரொம்ப நேரம் ஓட்டிடாதீங்க. அப்படி ஓட்டிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து ஆயில் வரும்போது உங்களுக்கு எண்ணெய் பிசுக்கு ஜாஸ்தி வந்துடும் அதுலேருந்து. அதனால் பல்ஸில் போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் பல்ஸில் போட்டிங்க அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனையே இருக்காது, பவுடர் நல்லா வரும். அதுக்கப்புறம் இந்த சுகரு இந்த இதெல்லாம் போட்டு அரைக்கும் போது அப்புறம் பவுடர் நல்லா வந்துடும். ஏலக்காயை போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் குங்குமப்பூவையும் சேர்த்துக்குங்க அதுலேயே. அப்புறம் பனக்கல்கண்டு. கலரே பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த அளவுக்கு பவுடர் பண்ணிடுங்க. மீதி இருக்க கல்கண்டையும் எடுத்து போட்டு பொடி பண்ணிடலாம். இந்த பால் பவுடரையும் என்ன பண்ணலாம், இதுலேயே சேர்த்துக்கலாம். முந்திரியும் பிஸ்தாவையும் ஒன்றா போட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு போட்டுருங்க. இதை ரெண்டு வாட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இதுக்கு மேலே நீங்கள் அடிச்சிங்கன்னா இதுலேருந்து ஆயில் பிரிய ஆரம்பிச்சிடும். இதையும் நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா பவுடர் ஆகிடுச்சு பாருங்கள். இது எல்லாமே அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சியில் மறுபடியும் தூள் பண்ணிக்கலாம். நான் சர்க்கரையோடு என் இதெல்லாம் போடும் போது சீக்கிரமாக பாருங்க பாருங்க நல்லா பவுடர் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இதுதான் கரெக்டான பக்குவம்.
பாருங்கள், நல்லா வந்து இது பவுடர் பண்ணியாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதை ஜலிச்சுக்கலாம். கொஞ்சம் கண்ணு பெருசு பெருசாக இருக்கும் இல்லையா, அதில் ஜலிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பாதாம் பால் குடிக்கும் போது அங்கங்கே நமக்கு முந்திரி, பாதாம், பிஸ்தா இதெல்லாம் வந்து நமக்கு வாயில் படும் போது நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக வச்சுக்க வேண்டாம். பாருங்க, இப்போ இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து மிக்ஸி ஜார்லேயே போட்டுருங்க. நம்ம இதை கடைசியாக இன்னொரு வாட்டி ஓட்டி போட்டுடலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு குடிக்கும் போது ஒரு எட்டு மாத குழந்தை, ஒரு வயசு குழந்தைக்கெல்லாம் குடிக்கும் போது வாயில் பட்டால் அதுங்களுக்கு சிக்கிக்கும், இருமல் வர மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம நல்லா ஜலிச்சுட்டே கொடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு குறை குறைன்னு இருந்தால் போதும். இதெல்லாம் குழந்தைங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. கொஞ்சம் பெருசாக இருக்கிறது தான் பிரச்சனை பண்ணும். ஏன்னா எங்கள் வீட்லேயும் பேர குழந்தை இருக்கு இல்லையா, அதனால் நம்ம வந்து எல்லா வீட்டு குழந்தையும் நம்ம வீட்டு குழந்தையாவே நினச்சி தான் ஒவ்வொரு பொருள் செய்யும் போதும் நமக்கு எல்லாமே ஞாபகத்தில் வர்றது. பாருங்க, இதெல்லாமே இன்னொரு வாட்டி பவுட்ரு பண்ணி போட்டுக்கலாம். பாருங்க, இது எல்லாமே நல்லா பவுட்ரு ஆகிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதை ஜலிக்கலாம் வேண்டாம், அப்படியே போட்டுடலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம ஜலிச்சு தான் வச்சுருக்கோன்றதுனால ஜலிக்க வேண்டாம். பாருங்கள், அப்படியே பூ மாதிரி இருக்குது பாருங்கள், பவுடராக கொட்டுது பாருங்கள் நல்லா இல்லையா. இது வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், பால் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இது நல்லா ஆறினோடனே என்ன பண்ணுங்கள், கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க, சரியா. பாதாம் மிக்ஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன் அப்படின்னா மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சூப்பரான ஹெல்த் மிக்ஸ் ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. பாலில் கலந்தோமா, எடுத்து குடித்தோமா, வேலையை முடிச்சோமான்னு இருக்கணும். நான் வீடியோக்குன்றதுனால நான் ஒரு சும்மா அப்படியே லேசாக தூவி விடுறேன். நீங்கள் அப்படியே பிள்ளைங்களுக்கு சூடான பாலில் கலந்தே கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். குடிச்சு பார்த்துட்டு உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். இப்போ செர்லக்கு அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்களே, அந்த மாதிரிலாம் கொடுக்காம நம்ம வீட்லேயே குழந்தைங்களுக்கு செஞ்சு டின்னில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு டெய்லி செஞ்சு கொடுத்தோன்னா நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா என் பேர குழந்தைக்கு இனிமேல் நம்ம செஞ்சு கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக நானே இப்போ இது இதெல்லாம் போடலாம் அப்படின்ற மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்கேன். ஏன்னா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வடிகட்டிட்டு கொடுத்துருவேன். அந்த பவுடரில் இருக்க சத்து அவனுக்கு போனால் போதும், அதனால் இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஆனால் எங்கள் வீட்டில் அவர் என்ன சொல்லிட்டாரு, எட்டு மாதம் வரைக்கும் நீ எதுவுமே கொடுக்கக்கூடாது, தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னு என்னை மிரட்டி வச்சிருக்காரு. அதனால் ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் ஆனதுக்கப்புறம் நம்ம குழந்தைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே நான் வந்து பிள்ளைக்கு கொடுக்குற அந்த செர்லாக் மாதிரி கொடுப்பாங்க இல்லையா, அது மாதிரியெல்லாம் நம்ம வந்து வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம். வீட்டில் ரெடி பண்ணி குழந்தைக்கு என்ன நியூட்ரிஷன்லாம் எப்படி எதுவுமே குறையாமல் நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத நான் செய்யலான் இருக்கேன். பார்ப்போம். ம் சரிங்களா? இப்போ இதை குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.